சகோதரர்களே, வாதத்தை துவக்கிறதுக்கு முன்னாடி ஒன்னா பினிஷ் ஃபைனல் பண்ணிட்டே வரணும். இந்த திருமதி ஹதீஸ் வாங்க, திருமதி முஸ்லீம்லாம் வாங்கித்தாங்க, கலீலு வாங்கித்தாங்க. கேளுங்க கேளுங்கிற நீங்க கடமைக்கு கேளுங்க மறுபடி. எங்களுக்கு திருமதி ஹதீஸ் வேணும், டைம் பண்ணாலும் பரவாயில்ல. ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு ஒன்னு சொல்லியிருக்கீங்க, விளையாட்டா நினைச்சிட்டு இருக்கீங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் மேல பொய் சொல்லுவீங்க, ஆதாரம் கட்ட முழிப்பீங்க, என்ன அர்த்தம்? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேலி குத்த நினைக்கிறீங்களா? விவாதமா என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்கிறேன். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது மன் கதப அலைய முத்தாமிதன் ஃபல்யதபவ மக்காதுஹு மினன்னார், நரகத்துக்கு இருப்பிடத்தை ரிசர்வ் பண்ணட்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப திருமதியில ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸ் அது அசிங்கமான ஹதீஸ், மிருகத்தோட சேர்ந்தவனை தண்டிக்காதீங்க என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம். ஒரு நல்ல தத்துவம் சொன்னா கூட போய் சின்ன பொய்ன்னு எடுத்துக்கொள்ளலாம். அப்ப அவ்வளவு அசிங்கமான ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க என்று நீங்கள் சொன்னீர்கள். அந்த ஹதீஸ் தாங்க, கேளுங்க கேளுங்க.
எங்க எத்தனை மக்கள் எல்லாம் சேர்ந்து கேட்டாலும் கிடைக்காது.
அப்ப முஸ்லிம் ஹதீஸ் தாங்க, இமாம்கள் சொன்னாங்க இல்ல கியாம நாள் வரைக்கும் பின்பற்றணும் அந்த ஹதீஸ் தாங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அல்ல சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. நாங்க தடுத்துருமோ வர நேரம் இங்க தோன்றிய.
நீங்க குறுக்க பேசாதீங்க. உங்க தரப்புல மட்டும் தான் பேசணும். நீங்க பேசக்கூடாது. எங்க எங்களுக்கு கூட டைம் நீங்க அங்கே பேசக்கூடாது.
சரி அன்புள்ள சகோதரர்களே, டாபிக் வருவோம். முடிஞ்சிருச்சா? இந்த தன்னுடைய உறுப்பை தன்னுடைய பின்துவாரன்னு சொன்னமே, அதுக்குள்ள பதில் என்ன? சொல்றாங்களாம் நூத்தி எண்பது டிகிரி. சரி சரி சொல்லிட்டு வரோம். இதுக்கு என்ன பதில்? இதான் பதிலா இதுக்கு? இந்த மாதிரி அசிங்கமா கற்பனை பண்ணி கிதாபு ஃபிக்குன்னு எழுதி வச்சு மதரசால ஓதி கொடுக்குறீங்களே, இது கேவலமா இல்லையா? அந்த கேவலம் வெக்கி தலகுனிய ஒண்ணு பதில் சொல்லுங்க, இல்ல வெக்கி தலகுனிங்க. எவ்வளவு பெரிய விஷயத்தை நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், புரியுறது நான் கேட்கத்தான் செய்வோம். ஒருத்தர் அசிங்கமா பேசினா இந்த அளவுக்கு அசிங்கமா பேசினான்னு சுட்டி காட்டுறதுக்காக நாங்க புரிய வைக்கிறதுக்கு பேசுறோம். நீங்க அதை சட்டமா எழுதி வச்சுக்கிறீங்க, நாங்க கேள்வி கேட்கறதுக்கு பேசுறோம், அதை கிண்டல் பண்றது கேட்கிறோம், எதிர்த்து பேசுறோம். நீங்க ஆதரிச்சு பேசுறீங்க, இப்படி நடந்தால்னு சொல்லி சட்டம் எழுதி கொடுக்கறது பேசுறீங்க. அப்ப இது பதிலா? நான் கேட்டதுக்கு இது பதில் ஆகுமா? அப்ப இப்படி எல்லாம் அதாவது வந்திருக்கிறவர்கள் கூட என்ன செய்யறாங்கன்னா, நம்ம ஷேக் வந்து அபு தலாயில் ஆதாரங்களுக்கு தந்தை, ஆதாரங்களுக்கு தந்தை என்ன? தந்தைன்னு அவர் தானே பெருப்ப பெறுவார். பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு தந்தைன்னா அவர் பெற்றெடுப்பாரு, இவர் பெற்றெடுப்பார் ஆதாரங்களை, இருக்கிற எடுத்து சொல்ல மாட்டாரு. முஸ்லீமும் திரும்ப அவரா என்ன செய்வார், உண்டாக்கி உண்டாக்கி சொல்லுவாரு. அப்படிங்கிறது இப்ப நிரூபணமானவன் என்ன செய்யறாங்க, நம்ம மதுகை பத்தி கேட்கறாங்க, நம்ம பதில் சொல்ல போறாங்க, இதை வச்சுக்கிட்டு போய் நம்ம வஹாபிகளை அவரை மடக்குவோம்னு நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க எல்லாரும். இங்க நீங்க என்ன சொல்றீங்க? பதில் இதான் நூத்தி எழுபது டிகிரி இருநூறு டிகிரி, இது ஆபாசம் இல்லையா? இதா பதிலு? நான் என்ன கேட்கிறேன், நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? ஆமா, எங்களுக்கு தேவை வந்து ஆதாரம் வேணும். அடுத்த அமர்வுக்குள்ள எங்களுக்கு வந்து திருமதியுடைய ஹதீஸ் வேணும், அதே மாதிரி முஸ்லிமுடைய ஹதீஸ் வேணும். இல்லைன்னா பொய் சொல்லிட்டான்னு ஒப்புக்கொள்ளணும். அப்ப வாதம்னா நீங்க வாட்டி சொல்லிட்டு போ, என்ன வேணாலும் போட்டு போயிருப்பீங்களா? இப்ப நாங்கெல்லாம் மேல வேலை மார்க்கெட் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். எதுக்கு உட்கார்ந்துருக்கோம்? உண்மையை கண்டறிய உட்கார்ந்துட்டு இருக்கோம். நாங்க பொய்யர்னா பொய்யர்னா டிக்ளேர் பண்ணி நிரூபிங்க, நீங்க பொய்யர்னா நாங்க நிரூபிக்கிறோம். அது யாபகத்தில் வச்சுக்கிறோங்க. அடுத்து என்ன, அடுத்து என்ன செய்யறாருன்னா சில கேள்வி கேட்கிறார். இந்த கலாலா கலாலாங்கிறார். ஒரு ஒன்னா பினிஷ் பண்ணிட்டு வரணும். அப்ப ஹதீஸ் விஷயத்தை பினிஷ் பண்ணியாச்சு. மறு அதை பத்தி என்ன செய்யக்கூடாது, பொய்ன்னு சொல்லணும், தரணும், ரெண்டுல ஒண்ணுதான். அடுத்து என்னன்னு கேட்டா இந்த கலாலான்னு ஆரம்பத்தில் எடுத்தாருங்க. உங்களுக்கு தெளிவா எல்லாருக்கும் புரியுறதுக்காக நான் சொல்றேன். மறுபடியும் உளர்னா அது உளறலுக்கு எத்தனை தடவை கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேன். நான் சொல்ற பதில் கவனத்தில் வச்சுக்கிறேங்க, இதுவே பதிலா இருக்கும். திருக்குர்ஆன்ல நாலு நாலாவது அத்தியாயம் பன்னெண்டாவது வசனத்திலையும் நாலாவது அத்தியாயம் நூத்தி எழுபத்தி ஆறாவது வசனத்திலையும் ரெண்டு இடத்தில் கலாலா என்ற சொல் இடம்பெறுகிறது. இந்த கலாலாண்டா யார் என்று கேட்டா, அதாவது வாரிசு இல்லாம புள்ளகுட்டி இல்லாம சகோதரி மட்டும் விட்டுட்டு போறான் பாருங்க ஒருத்தன், அதுக்கு பேர் தான் கலாலா. ஒருத்தன் செத்து போறான், அவனுக்கு ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை எல்லாம் இல்ல, சகோதரி இருக்கிறான், இதுக்கு பேர் கலாலா. இந்த கலாலாவுக்கு எவ்வளவு சொத்து, அதாவது ஒருத்தனுடைய சொத்துல இருந்து அவனுடைய சகோதரிக்கு, செத்து போன ஒருத்தனுடைய சொத்துல இருந்து சகோதரிக்கு எவ்வளவு கிடைக்கும் என்பதை சொல்லும் பொழுது நாலு பன்னெண்டுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஆறில் ஒன்று, ஆறு பங்கு சொத்தை வச்சு ஒரு பங்கு அந்த சகோதரி கொடுக்கணும். இது ஒரு இடத்துல சொல்றான். நாலு நூத்தி எழுபத்தி ஆறுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இதே கலாலா, இதே சேம் இதே வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தி என்ன செய்யறான்னு கேட்டா, அவங்களுக்கு வந்து பாதி சொத்துல பாதி அப்படின்னு சொல்றான். அப்ப சகோதரிக்கு, அதாவது வாரிசு இல்லாத ஒருத்தனுடைய சகோதரிக்கு அவனுடைய சொத்திலிருந்து ஆறில் ஒன்று என்று ஒரு வசனம் சொல்கிறது, பாதி என்று ஒரு வசனம் சொல்கிறது. ரெண்டும் முரண், ரெண்டும் அல்லாஹ்வுடைய கலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய கலாமில் முரண் இருக்க முடியாது. ஆறுல ஒண்ணு சரின்னா பாதிங்கிறது சரியில்லை, பாதி தான் சரின்னா ஆறுல ஒண்ணுங்கிறது சரியில்லை. கணக்குல வந்து தத்துவம் எல்லாம் செய்யவே முடியாது. கருத்துக்கள் அந்த கருத்து இந்த கருத்துன்னு கொடுக்கலாம். ரெண்டையும் மூணு ஒண்ணுன்னு சொல்லலாம் யாரா எந்த காலத்துலயும். ஆறு ரெண்டு ஒண்ணு ஆறுங்கிற சரிதான் ரெண்டுங்கிற சரிதான் சொல்ல முடியுமான்னா நம்பர்ல முடியாது. நம்பர்ல தத்பிக் பண்ணி இணைக்கிறதுங்கிற சாத்தியமே படாது. இப்ப முரண்பட்ட உடனே என்னடான்னு யோசிச்சு பார்க்கும் பொழுது ஒரு ஹதீஸ் கிடைக்கிறது. பரா இப்னு ஆசிப் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரியில இருக்கிறது. அவர் என்ன சொல்றாரு, இந்த பாதின்னு வருதுல நாலு நூத்தி எழுபத்தி ஆறு வசனம், இதுதான் கடைசியா இறங்கின வசனம் அப்படிங்கிறார். அப்ப நமக்கு கிளியர் ஆயிருது, கடைசியா வந்தது மாத்தி விட்டது. ஏன் மாத்தினுச்சுங்கிறோம், ரெண்டு முரணா வேற இருக்குது. அதுக்கு மாற்றமான கருத்தை இது சொல்ற காரணத்தினால கடைசியா இறங்குனுச்சுன்னு ஒரு சொல்றாரு பாருங்க, அதை ஒருத்தன் மூளையை செலவழிச்சு சிந்தித்தானேயானால் அது மாற்றப்பட்டு விட்டதுன்னு என்ன செய்வான், விளங்கிக் கொள்வான். அதை நம்ம சொல்லிட்டோம். இவங்க என்ன செய்யறாங்கன்னா தப்சீர்கள் என்ன எழுதி வச்சுக்கிறாங்கன்னா, அந்த நாலு பன்னெண்டுல வரக்கூடியது தாய் வழி சகோதரியா, இந்த வசனத்துல வர்றது தந்தை வழி சகோதரியா, இப்படின்னு இவங்களா ஒரு விளக்கத்தை கொடுத்துக்கிட்டு தாய் வழி சகோதரிக்கு என்ன சட்டம்னு என்கிட்ட கேட்கிறாரு. தாய் வழி சகோதரி எங்க இருக்குது? தாய் வழி சகோதரின்னு நாலு பன்னெண்டுல இருக்கிற எடுத்து காட்டுங்க. அதுலயும் உத்து தான் இருக்கு, இதுலயும் உத்து தான் இருக்குது. இல்லாத ஒரு தாய் வழி சகோதரி அவர் கற்பனை பண்ணிக்கிட்டு தாய் வழி சகோதரிக்கு என்னன்னு கேட்கிறார். அதுக்கு அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? சகோதரினா அதுல யார் யாரெல்லாம் அடங்குவாங்களோ அதுல யாரெல்லாம் அடங்குவாங்களோ அவங்க தான் இதுல அடங்குவாங்க. சகோதரிங்கிற வார்த்தை தான் அதுல இருக்கிறது. தாய் வழி சகோதரி அங்க எங்க வந்துச்சுன்னு எனக்கு ஆதாரம் சொல்லுங்க.
எல்லாரும் சேர்ந்துகிட்டு தப்சீர்ல எழுதி வச்சுக்கிறீங்களே, தாய் வழி சகோதரி மாற்றப்படலையா, அது தாய் வழி சகோதரியா, இது வந்து வேற சகோதரிங்கிறாங்க. அந்த தாய் வழி சகோதரி பிரிக்கிறீங்களே, அதுக்கு என்ன ஆதாரம்? உங்களை ஆதாரம் இல்லாம பிரிச்சு வச்சுக்கிட்டு அதுக்கு என்ன சட்டம் ஏன்ட்ட கேட்கறாங்க. இதான் விஷயம். இவ்வளவு தெளிவா விளக்கி முதல்ல வந்து நேர நேரத்தை கருத்துல கொண்டு அவருக்கு மட்டும் புரியுற மாதிரி ஷார்ட்டா இதை சொன்னேன். இப்ப எல்லாருக்கும் புரியுற மாதிரி என்ன செய்ய வேண்டி இருக்கிறது? அப்ப இது வந்து இருக்கிறது அந்த சகோ வாரிசு இல்லாத ஒருத்தனுடைய சகோதரி விஷயமாக இப்படி சட்டம் இருக்கு, பதில் சொல்லியாச்சுங்க. இப்ப இந்த கேள்வி வருமே கேட்கிறதா இருந்தால் தாய் வழி சகோதரியத்தான் அது சொல்லுதுன்னு ஆதாரத்தை காட்டிவிட்டு இப்ப என்ன சட்டம் என்கிட்ட கேட்கணும். அங்க தாய் வழி சகோதரின்னு சொல்ல கிடையாது, எதுல நாலு பன்னெண்டுல கிடையாது, நாலு நூத்தி எழுபத்தி ஆறுலயும் கிடையாது. அப்ப நாலு பன்னெண்டுலையும் நூத்தி எழுபத்தி ஆறுலையும் இல்லாத ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணிக்கிட்டு அதுக்கு என்ன சட்டம்னு கேட்கிறாரு. அது பினிஷ் பண்ணி விட்டோம். இனிமே கேட்கிறாங்க தாய் வழி சகோதரி கேட்டமே என்ன பதில் நீங்க கேட்க கூடாது. நான் தான் போட்டு கேட்டிருக்கேன். தாய் வழி சகோதரியை பற்றி அந்த வசனம் சொல்லுதுன்னு எப்படி நீங்கள் எடுத்தீர்கள், அதுக்கு என்ன ஆதாரம்? இப்ப ஆதாரம் நீங்க சொல்ற நிலையில தள்ளப்பட்டிருக்கிறீங்க, அதை யாபத்துல வச்சுக்கிறீங்க. ஒண்ணு ஒண்ணு முடிச்சாச்சு. அடுத்து என்னன்னு கேட்டா அடுத்து என்னன்னு கேட்டா சலாம் சொல்ற விஷயம் எடுத்திருக்கிறாங்க.
ரெண்டு இடத்துல இருக்குன்னு சொல்லி.
சரி, ஒன்னொன்னா வருவோம். கலாலா முடிச்சாச்சு, அதுக்கு போயிட்டாச்சு, இந்த முஸ்லீம் ஹதீஸ் சொல்லியாச்சு. ஒன்னு ஒன்னா பினிஷ். இனிமே பழசுக்கெல்லாம் பதில் சொல்லுவோம். ஒன்னு ஒன்னு பினிஷ் முடிஞ்சுக்கணும். மற பதில் சொல்ல தேவையில்லாத அளவுக்கு ஒன்னு ஒன்னா முடிச்சிருவோம். எதுவும் மிச்சம் வைக்க மாட்டோம். புதுசையும் போட வேண்டி இருக்குது, டைம் இல்லாதனால நிறைய இருக்கு, எடுத்து போடணும் இல்லையா? இன்னொரு கற்பனையை பாருங்க. இது வந்து ஷாபி கிதாபுடைய சட்டம். ஒரு மிருகங்கள்ல ரெண்டு வகை இருக்குது. சாப்பிடுறதுக்கு ஹலாலான மிருகம், சாப்பிடுறதுக்கு ஹராமான மிருகம். நாய் பண்ணி மாதிரி உள்ளது சாப்பிடக்கூடாது, ஆடு மாடு இது மாதிரி உள்ளது நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒரு சட்டம் எழுதுறா என்னன்னு கேட்டா, சாப்பிடுற பிராணி இருக்குல்ல, அதுல உள்ள ஒரு ஆண் பிராணி, ஒரு ஆடுன்னு வச்சுக்கிறீங்களேன். ஒரு ஆடு, ஆடுங்கிற மாக்கூல்னு வருது, மாக்கூல்னா சாப்பிடப்படக்கூடியது ஆடுன்னு உதாரணத்துக்கு வச்சுக்கிறோம். ஒரு ஆடு வந்து ஒரு பொட்டை ஆடின் மீது என்ன செய்யுது, உறவு கொள்ளுது. அல்லது ஒரு ஆண் ஆடு வந்து மா பொட்டை மாட்டின் மீது என்ன செய்யுது, சாப்பிடக்கூடிய, இப்படிலாம் கற்பனை பண்றாங்க. ஆடு மாட்டோட சேர்ந்தா என்ன சட்டம், மாடு ஆட்டோட சேர்ந்தா என்ன சட்டம், பயங்கரமான ஆராய்ச்சி. சரி, அப்படி அப்படி ரெண்டு ரெண்டு ஒன்னா சேர்ந்துருச்சா, ஆணும் சாப்பிடக்கூடிய பிராணி, பெண்ணும் வந்து மனிதனுக்கு சாப்பிட அனுமதிக்கப்பட்ட பிராணி. அந்த பிராணிகளை ஒண்ணு ஒண்ணு மாத்தி உறவு கொண்டு வளதத்து வளதன் அலா சூரத்தில் ஆதமியி, மனித வடிவத்தில் அது ஒரு பிள்ளையை பெற்றெடுக்குது. எதுங்க? ஆடு ஆடும் சேர்ந்து மனுஷ பிள்ளைய பெறுதான். அப்படி பெற்றால் ஃபைன்னஹு தாஹிருன், அது சுத்தமானது. மனுஷன் சாப்பிடப்படக்கூடிய பிராணிக்கு தானே பிறக்குது, சுத்தமானது. மாக்கூலுன், அதையும் திங்கலாம். அது சொல்றாங்க. மனுஷ வடிவத்தில் வந்துருச்சுல. ஃபலோ ஹபிதல் குரான, அந்த பையன் குரானை மனப்பாடம் செய்து அமில ஹத்தீபன், அவன் ஹத்தீபாகவும் பணியாற்றி, ஓ சல்லாபினா ஈதல் அல்ஹா, பெருநா தொழுகை ஹஜ் பெருநா தொழுகை நமக்கு அவன் தொழுவித்தால் ஜாஸா யுலஹாபிஹி பாதுதாலிக்க, அதுக்கு பிறகு அவனே பிடிச்சி குர்பானி கொடுத்துடலாம். ஏன்னா ஆட்டுக்கு தானே பிறந்திருக்கிறான், ஆட்டுக்கு பிறந்தாங்கிற காரணத்தினால அவனையே ஹத்தீபாக்கி ஹுத்பா பெருநா தொழுகை வச்சுவிட்டு அவனே அடுத்து குர்பானி கொடுத்துடலாம் அப்படின்னு பயங்கரமான சட்டம் சொல்லியிருக்கிறாங்க. இதுல நம்ம என்ன கேட்கிறோம், ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் தான் பிறஞ்சுன்னு இப்படி கண்டுபிடிக்கிற முதல்ல இந்த ஒரு ஒரு ஆடை மனுஷ பிள்ளையை பெத்துச்சுன்னு வைக்குவோம், அதுக்கு காரணமா இருந்து ஆடுன்னு இப்படி சொல்றது என்னைக்கு சேருதுன்னு பார்த்துட்டு இருக்கணுமா? பத்து மாசம் முந்தைய பத்து மாசம் முந்தைய கேமரா போட்டு அதுல எது எதெல்லாம் வந்து சேருதுன்னு கண்காணிக்க இயலுமா? முதல்ல இது கண்டுபிடிக்க இயலுமா?